கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி ஏன் நம்ம சோப்பு பண்ணுறோம், இந்த கோகோனட் ஆயிலில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த சோப்பு பண்ணுறதுல என்னென்ன ஆட் பண்ணுறோம், அதோட பெனிஃபிட்ஸ் இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஆயில்ஸ் இருக்குது. அந்த ஆயிலில் தேங்காய் எண்ணெய் மட்டும் நம்ம ஏன் யூஸ் பண்ணி சோப்பு பண்ணுறோம், அது ஏன் பெஸ்ட் ஒன் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நேச்சுரலாகவே கோகோனட் ஆயிலில் அழுக்கு நீக்கிற தன்மையும் நுரவர தன்மையும் சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. மற்ற ஆயிலை கம்பேர் பண்ணும்போது கோகோனட் ஆயிலில் அழுக்கு நீக்கிற தன்மையும் நுரவர தன்மையும் இருக்கிறனால கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி நம்ம சோப்பு பண்ணுறோம். அதனால் மட்டும்தான் நம்ம ஸ்கின்னுக்கு பெஸ்ட் ஒன்னாக இருக்குது. நம்ம இந்தியாவில் மூவாயிரத்தி அறநூறு ஹெர்பல்ஸ் இருக்குது. மூவாயிரத்தி அறநூறு ஹெர்பல்ஸ்லையும் நம்ம சோப்பு பண்ணலாம். இந்த மூவாயிரத்தி அறநூறு ஹெர்பல்ஸையும் நம்ம சோப்பில் ஆட் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா powder, herbal oil, herbal enzyme ஆகும். இந்த மூணு மெத்தடில் நம்ம சோப்பில் ஆட் பண்ணலாம். பவுடரோட effect thirty five percentage, herbal ஆயிலோட effect sixty five percentage, bio enzyme வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மூவாயிரத்தி அறநூறு ஹெர்பல்ஸையும் நம்ம யூஸ் பண்ணி சோப் பண்ணணும் அப்படின்னா மற்ற ஆயில்ஸில் இந்த மிக்சிங் டெக்ஸ்சர் வந்து கிடையாது. நம்ம கோகோனட் ஆயிலில் மட்டும்தான் மிக்சிங் டெக்ஸ்சர் வந்து இருக்குது. அதனால தான் நம்ம பெஸ்ட் ஒன்னா கோகோனட் ஆயில் வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்ம கோகோனட் ஆயில் சோப்பில் ஆட் பண்ணுற பொருளோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். கோகோனட் ஆயிலோட பெனிஃபிட்ஸ் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு பட்டர். பட்டரில் வந்து கிளிசரின் கண்டென்ட் இருக்கிறனால அது நம்ம ஸ்கின்னுக்கு பெஸ்ட் மாய்ஸ்சரைசர் இருக்கிறனால நம்ம ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ஒன் கேஸ்டர் ஆயில். இது நேச்சுரலாகவே ஃபோமிங் ஏஜென்ட். இதுவும் நம்ம ஸ்கின்னுக்கு மாய்ஸ்சரைஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பொருள். இப்போ புரியுதுங்களா ஏன் நம்ம பெஸ்ட் ஆயிலான கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி நம்ம சோப்பு மேக் பண்ணுறோம் அப்படின்னு? இயற்கை தந்த பொருளை பயன்படுத்தி அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ என் அப்பன் முருகன் அருளோட நான் கேட்டுக்கிறேன். நன்றி.